அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் கன்னங்குறிச்சி பேருந்து நிலையத்திலிருந்து மன்னார்பாளையம் செல்லும் வழியில் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் புத்தம் புது வீடு கிழக்கு திசை பார்த்து வியாபாரத்திற்கு வந்திருக்கின்றது. நிலமட்டம் 1400 சதுரடி, பில்டிங் அளவு 1300 சதுரடி. Land approved, building approved, double bedroom, car parking வசதி உள்ளது, போர் வசதி இருக்குது. அற்புதமான வாஸ்து பிரகாரம் உள்ள அலங்கார வேலைகள் அற்புதமாக செஞ்சுருக்காங்க, டெக்கரேஷன். இந்த வீட்டினுடைய விலை 75 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.